ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கேன்? நான் பார்க்க போனால் விருந்து தான் சமைக்க போகிறேன். விருதுக்கு வந்து என்ன இப்படி சமைக்கிறேன்னு நினைக்காதீங்க. நம்மளுக்கு வந்து மனசு தான் காரணம். நான்வெஜ் இல்லாமல் நம்ம எது வேணாலும் சமைச்சு சாப்பிட்லாம். ரசம் ரசம்லாம் விரதம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து வெஜிடபிள் ரைஸ் மட்டும் தான் இங்கே செய்ய போகிறோம். ஒரே சாப்பாடாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலைல ஃபுல்லாக சாப்பிடவே இல்லை. இப்போ சாப்பாடு செய்யும்போது நாலு நாலே முக்கால் இருக்கும். செஞ்சு வச்சுட்டு நம்ம கோயிலுக்கு போயிடலாம். கோயிலுக்கு போய்ட்டு வந்து நம்ம விரதம் பண்ணிக்கலாம். கோயிலுக்கு போய்ட்டு வந்து தான் நான் விரதம் சாப்பிடுவேன். கோயிலுக்கு போய்ட்டு வந்து சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு தான் நான் சாப்பாடு செஞ்சிட்டு இருந்தேன். ஒரு நாலு நாலே முக்கால் இருக்கும். செஞ்சுட்டு அப்புறம் நான் கோயிலுக்கு கிளம்பிட்டேன். க செய்கிறதும் கோயிலுக்கு கிளம்புறதும் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே செஞ்சுட்டேன் சாப்பாடு. வாங்க எப்படி செஞ்சேன்னு பார்த்துடலாம். நெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் அதோட ஆயில் சேர்த்துக்கிட்டு பட்டை கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயம் நல்லா நீல வாக்கில் பொடியாக ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு அரிசி தான் எடுத்துருக்கேன். ரொம்ப அதிகமாக இல்லை, ஒரு அரை கப்பு தான் அரிசி. எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிக்கலாம். இது வந்து நான்வெஜ் செய்யாது, இப்போ தான் புதுசாக இதில் செய்கிறேன். சாப்பாடு நல்லா வருமா என்னன்னு தெரியல. சரி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன் நான். இதுலேயே விரதத்துக்கு சமையலாம் மேலே இருக்குது. அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் விரதத்துக்கு சமையலாம் மேலே இருக்குது. சரி எடுக்க கொஞ்சம் இன்றைக்கி வேறு ஃபுல்லாக சாப்பிடலையா, கொஞ்சம் டயர்ட்னஸ் இருந்துச்சு. சரி எடுக்கலாம், இதிலே சமைச்சல, கீழே இருக்க பாத்திரத்துலேயே நம்ம செஞ்சிடலாம்னு சொல்லி இதிலே செஞ்சாச்சு. நான் ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இல்லை, ரெண்டு நாள் கூட சாப்பிடாம கூட இருந்துருவேன். எனக்கு ஒன்றும் தெரிஞ்சிக்காது. நான் அடிக்கடி நான் விரதம் இருப்பேன் தான், அதனால் எனக்கு எதுவும் தெரிஞ்சிக்காது. சரி வந்து விரதம் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும், வந்து வந்து சமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் போகும்போதே சமைச்சி வச்சுட்டு போனால் வந்து விரதம் பண்ணுறது கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சமைச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு பச்சை மிளகா வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துருக்கேன். இன்னும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா அடித்து வச்சுருக்கேன். ஒரு மாதத்துக்கு தேவையானலாம் அடித்து வச்சுருக்கேன். ஏன்னா பூண்டு சீக்கிரம் எனக்கு வீணாக போயிடுது, எதுக்குன்னு தெரில. ஒரு மாதிரி பூச்சி வச்ச மாட்டம் ஆயிடுது. இப்போ நேற்று வந்து ஒரு கிலோ பூண்டு வாங்கிட்டு வந்தோம். அதில் கொஞ்சம் பாதி எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அடித்து வச்சாச்சு. ஒரு மாதத்துக்கு தேவையானதெல்லாம் அடித்து வச்சாச்சு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் நினச்ச வீடியோ போட வேணாம் தான் நினச்சேன். சரி இருந்தாலும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்கு போய்ட்டு வீடியோ எடுக்கிறதில்ல. ஏன்னா நம்ம சாமி கும்பிட தான் போகிறோம். அதெல்லாம் அதிகம் எடுக்க இப்போலாம் எடுக்க வெளில போனால் கூட எடுக்கிறது, கோயிலுக்கு போனால் எடுக்கிறதில்ல. சும்மா சின்னதாக வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறது. நம்ம கோயிலுக்கு சாமி கும்பிட்டு மன நிம்மதிக்கு தான் போகிறோம். அதுக்கு எதுக்கு வீடியோலாம் எடுத்துகிட்டு செல்லு யூஸ் பண்ணுறதில்ல. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகட்டும், நல்லா வதக்கிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டை அடித்தது வந்து ஆறு மாதத்துக்கு கூட கெட்டு போகாது. அந்த அளவுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அடித்து வச்சுருக்கேன். அது கூட ரெண்டு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் யோசனையிலே இருந்தேன். கலந்து வீட்டில் இருந்தாலே ஏதாவது சமையல் வேலை கூட பார்க்கலாம். காலைல எல்லாம் ஏதாச்சும் எழுந்திரிச்சி. இன்றைக்கி ஃபுல்லாக எந்த வேலையுமே இல்லை. இப்போ சமைக்கிறது மட்டும் தான் வீடு. காலைலேருந்து எதுவுமே நான் சமைக்கவே இல்லை. இப்போ தான் ஒரு நாலு நாலே முக்கால் போல் தான் சமைக்கிறேன். காலைலேருந்து ஒரு வேலையே இல்லாதது ஒரு என்னவோ ஃப்ரீயாக இருக்க மட்டுமே தோணுச்சு.
உப்பு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். உப்புலாம் டேஸ்ட்லாம் பார்க்க முடியாது நம்மளால். அதனால் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். பத்துனாலும் சரி பத்தாமலும் சரி தான் சாப்பிட்ணும். அதெல்லாம் சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லாயிருக்கும். எல்லாமே சேர்த்து நம்ம காய் போட்டு நம்ம எப்போ பருப்பு சாம் பருப்பு சாதம் வைப்போம்ல, அதே மாதிரி இது எல்லா காயும் போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும் காய் சாப்பாடு. இப்போ வந்து நமக்கு புதினா கொத்தமல்லி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி வந்து சந்தைக்கெலாம் போக முடியல. இன்றைக்கி சனிக்கிழமை சந்தை போகலான்ட்டு கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு தான் போனோம். கோயிலுக்கு போய்ட்டு அப்படியே கோ போயிட்டு வரலாம் சந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மனசு கேட்கல. கோயிலுக்கு போய்ட்டு நம்ம நேராக வீட்டுக்கு தான் வரணும். சந்தைக்கு போகிறது எனக்கு பிடிக்கல. அதனால் நான் கோ எதையுமே வாங்கலை. இன்றைக்கி ஃபுல்லாக எதையும் வாங்கலை. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்தை, நாளைக்கும் இருக்கும். நாளைக்கு தான் போகணும். இன்றைக்கி எதுவும் வாங்கலை. நாளைக்கு ஏதாச்சும் நாளைக்கு நான்வெஜ்ஜும் சாப்பிட முடியாது. நாளைக்கு ஆவணி ஞாயிற்றுக்கிழமை. ஆவணி ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக நம்ம ஊர் சைடு எதுவும் சாப்பிட மாட்டாங்க. ஆவணி மொதல் கிழமை ரெண்டாவது கிழமைன்னு சொல்லுவாங்க, அங்கிட்டு சாப்பிட மாட்டாங்க. அதே தான் நானும் இங்கே ஃபாலோ பண்ணுறேன். ஆவணி ஞாயிற்றுக்கிழமை நான் சாப்பிட மாட்டேன். நாளைக்கு எதுவும் நான்வெஜ்ஜு கிடையாது. ஏன்னா திங்கக்கிழமை பார்க்கலாம். இப்போ வந்து காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு கேரட் மட்டும் தான் நம்மள்ட்ட இருந்துச்சு. ஏன்னா இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமைனால எல்லா காயும் முடிஞ்சிருச்சு. ஒரு நாளைக்கு ஒரு காய் படி தான் நம்ம வாங்கிட்டு வருவோம். ரெண்டு காய் ஒரு காய் போல் வாங்கிட்டு வருவோம். அதெல்லாம் முடிஞ்சிச்சு. வாரம் லாஸ்ட் நாளாக காய் இருக்காது. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சுத்தமாக காய் இருக்காது. நம்ம அடுத்தது போய் வாங்கினா தான் காய் இருக்கும். இது கொஞ்ச நேரம் மூடி வச்சு நல்லா வதங்கணும். அதெல்லாம் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருக்கேன். உங்கள் ஊர்லாம் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடுவீங்க? வீடியோ பார்க்குறவங்க நீங்களாம் சாப்பிடுவீங்களா ஆவணி ஞாயிற்றுக்கிழமை இப்படிலாம் சொல்லுங்கள். நாங்கள் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் மட்டும் சாப்பிடவே மாட்டோம். மொதல் கிழமை ரெண்டாவது கிழமை சொல்லுவாங்க. லாஸ்ட்டு வாரம் தான் நாவத்து கோழி அறுப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. மசாலா வந்து மிளகாத்தூள், பிரியாணி மசாலா இதான் சேர்த்துருக்கேன். வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல. காரம் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா காரமும் பார்க்க முடியாது நம்மளால். நான் சமைச்ச விரதத்துக்கு சமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எந்த டேஸ்ட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. எப்படி நம்ம வந்து சாமிக்கெலாம் செய்கிறோம்னா அதே மாதிரி எந்த டேஸ்ட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. நம்ம வந்து டேஸ்ட்டு பார்க்குற மாதிரி இருக்கணும். அன்றைக்கி ஃபுல்லாக வந்து பச்சை தண்ணி மட்டும் தான் குடிப்பேன். ஏன்னா ரொம்ப இதாக இருந்துச்சுன்னா இப்போ ஒரு மயக்கமாக ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா பால் குடிச்சிக்கலாம். மற்றபடி நம்ம எதுவுமே சாப்பிடக்கூடாது. உப்பு போட்ட பொருள்லாம் சாப்பிட மாட்டேன். பழம் சாப்பிட மாட்டேன். எதையுமே பிஸ்கட்டு கூட நான் சாப்பிட மாட்டேன் விரதம் இருக்கும்போது. பால் மட்டும் குடிக்கலாம். பால் தண்ணி இதை தவிர எதுவுமே இல்லை. ஒரு நேரம் தான் நான் சாப்பிடுவேன். சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் எப்பொழுதுமே நான் சாப்பிடுவேன். இப்போ வந்து சோயா வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு நல்லா தண்ணியை புழிஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சுடுதண்ணியில் போட்டு எப்பொழுதுமே சுடுதண்ணியில் போட்டு தான் செய்யணும். நான் இப்போ தான் முருகனுக்கு ஃபஸ்ட் டைம் விரதம் இருக்கேன். இந்த மாதிரி நான் இருந்தது கிடையாது. ஆனால் நான்வெஜ் சாப்பிடாம இருந்திருக்கேன். பங்குனி மாதம் தான் நான்வெஜ் சாப்பிடாம இருப்போம். ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் முருகனுக்காண்டி விரதம் இருக்கிறது தான் ஃபஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி வந்து சேலம் சமயபுரத்துக்கு நான் விரதம் இருந்திருக்கேன். ஒரு வருஷம் ஃபுல்லாக அப்போ விரதம் இருந்தேன் சேலம் சமயபுரத்துக்கு, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. இப்போ முருகனுக்குங்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். நான் சிவன் கூட நான் இருந்திருக்கேன் ஒரு டைமு. சிவராத்திரியும் போது விரதம் இருப்பேன். ஆனால் முருகனுக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இப்போ தான் நான் விரதம் இருக்கேன்.
நம்ம அரிசி ஊற வச்சுருக்கோம்ல, ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். அந்த அரிசி எப்போல்லாம் நார்மலாக நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம், டெய்லியும் யூஸ் பண்ணுற அரிசி தான் அது. பிரியாணி அரிசிலாம் இல்லை, எப்போதுமே நார்மலாக அரிசி சாப்பாடு செய்கிற அரிசி தான் அது. இது வேகுமா வேகாதோன்னு நினச்சேன், ஆனால் கரெக்டாக வெந்துருச்சு. இது என்னென்னா ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன், சாப்பாடு செய்யாமல் இருந்திருக்கலாம். நான் செஞ்சு வச்சுட்டு போயிட்டு அங்கே அன்னதானம் போட்டாங்க. நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பும்போது அப்புறம் வந்து அவங்க வந்து அடிக்கடி போகிறனால கொஞ்சம் பழக்கமாயிட்டா. அவங்க கே சொன்னாங்க, இந்த மாதிரி பூஜை நடக்க போகுது, ஆறரைக்கு தான் பூஜை நடக்கும், இருந்து சாமி கும்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி சாப்பாடுலாம் இருக்குது, அன்னதானம் இருக்குது, சாப்பிட்லாம் போங்க இருங்க அப்படின்னு சொன்னாங்களா. சரின்ட்டு உட்காந்தாச்சு. அவங்க சொல்கிறாங்க, பெரியவங்க சொல்கிறாங்க, நம்ம கேட்கணுன்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்டு ஆறரை மணிக்கு பூஜை நடந்துச்சு. நாங்கள் போகும்போது மணி அஞ்சே முக்கால், ஆறரைக்கு பூஜை நடந்துச்சு. கோயில் விட்டு வரும்போது மணி ஏழு மணி ஏழே கால் இருக்கும். அவ்வளோ நேரம் கோயிலில் தான் இருந்தோம். அவ்வளோ எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு இன்றைக்கி, என்னன்னு தெரில. அவ்வளோ மன நிறைவாக சாமி கும்பிட்டு வந்தோம். சாமி பக்கத்துலேயே நின்று பார்த்துட்டு சாமியெலாம் கும்பிட்டுட்டு நல்லா இருந்துச்சு. இந்த டைம் வந்து சாமி கும்பிட்டது ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. ஒவ்வொரு டைமும் வந்து கோயிலுக்கு போகிறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நிறைய வெளியில் சொல்லுவேன், எனக்கு கோயிலுக்கு போனால் அவ்வளோ பிடிக்கும். எவ்வளோ நேரம் வேணாலும் கோயிலில் இருப்பேன். அங்கேயே உட்கார சொன்னால் கூட அவ்வளோ நேரம் கோயிலே இருப்பேன். அந்தளவுக்கு கோயிலுக்கு போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. தண்ணியெல்லாம் சேர்த்து ஒரு அரை டம்ளர் தண் அரை டம்ளர் தான் அரிசி போட்டேன். ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்தேன். ஏன்னா காயெல்லாம் வேகணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்தேன். நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். உப்பு எதுவுமே நம்மளால் பார்க்க முடியாது. அதெல்லாம் மூடி போட்டு மூடிட்டு தம் போட்டுடலான்னு சொல்லிட்டு இந்த மூடி வச்சு நான் தம் போட்டேன். கா ஆவி வெளில வந்துச்சு. சரி இது செட் ஆகாதுன்னு சொல்லி வேறு தட்டை வச்சு நான் தம் போட்டுட்டேன். தம் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சிம்மிலே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் வச்சு தம் உடைக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தேன். சாப்பாடு சூப்பராகவே வெந்துருந்துச்சி. கொஞ்சம் கூட தண்ணியெல்லாம் இல்லை, உதிரியாக தான் சாப்பாடு இருந்துச்சு. சாப்பாடு செஞ்சு என்ன பிரயோஜனம், ஆனால் வந்து சாப்பிட முடியாமல் போச்சு. கோயிலே சாப்பாடு கொடுத்தாங்க. பொங்கல், கேசரி, அப்புறம் வந்து பருப்பு சாதம் அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. பருப்பு சாதம் செம்ம டேஸ்ட். ஆனால் அவ்வளோ சாப்பாடு வச்சுட்டாங்க. எல்லாருக்கும் அவ்வளோ சாப்பாடு வச்சாங்க. எல்லாம் பாதி பேர் கீழே தாங்க அவ்வளோ வேஸ்ட்டு பண்ணாங்க. கொஞ்சமாக வச்சுருந்துருக்கலாம், நிறைய சாப்பாடு வச்சுட்டாங்க. அப்புறம் பிரசாதம் வந்து பஞ்சாமிரதம்லாம் வச்சுருந்தாங்க. அங்கேயே சாப்பிட்டு விரதம் பண்ணிட்டு வந்துடுச்சு. இங்கே வந்து சாப்பாடு வேஸ்ட்டாக தான் போச்சு. காலைல வந்து எல்லாமே கீழே தான் கொட்டுற மாட்டம் ஆயிடுச்சு. சாமி வந்து சிறப்பாக கும்பிட்டாச்சு பாருங்கள். இதுதான் முருகன். இன்றைக்கி அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு முருகனை. நல்லா அங்கேயே வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம்லாம் நம்ம இருந்தோம். இன்றைக்கி வந்து நல்ல ஒரு தரிசனம், ரொம்ப பிடிச்சி மனசு அவ்வளோ நிம்மதியாக இருந்துச்சு. அவ்வளோ நல்ல சிறப்பு தரிசனம். எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும், எல்லோரும் நல்லாவே இருப்போம். வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து விளக்கேற்றும் போது பாருங்கள், பல்லி வந்து ஃபோட்டோக்கு முன்னாடி இருக்குது. நல்லதா கெட்டதான்னு சொல்லிட்டு வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியல, அது நல்லதாக தான் நான் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. மனசு நான் அவ்வளோ நிம்மதியாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்.